வணக்கம். தனுசு ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரக மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. எப்பொழுதுமே கிரக மாற்றங்கள் என்பது தொழில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம். கிரக மாற்றங்கள் சரியில்லாமல் இருந்தால் தொழில் மாற்றம், எடுக்கின்ற முயற்சிகளில் நித்தமும் பிரச்சனைகளை சந்திப்பது, உடல் நலத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்து பொருள் விரயம் ஏற்படுவது, மன நிம்மதியை இழப்பது, உறவு சிக்கல்கள் வருவது, பொருளாதார பின்னடைவை சந்திப்பது, இதுதான் கிரக மாற்றங்கள். அதில் மிகவும் நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி, ராகு, கேது, குரு. இந்த கிரகங்களில் மிக வலிமையானவர் சனி பகவான். சனி பகவானுக்கு அடுத்து மிக வலிமையானவர்கள் ராகு, கேது. குடும்பத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி நன்மைகள் நடக்க வேண்டுமென்றால் குரு பலம் இருக்கணும். குரு பலமே இல்லைன்னா நிம்மதி இல்லாத வாழ்க்கை நமக்கு. குரு பகவான் நல்ல இடத்திற்கு வரும் வரைக்கும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதத்தில் தனுசு ராசியான உங்களுக்கு கிரகங்கள் தருகின்ற பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும்போது சந்திராஷ்டமம் இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் செய்யக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. வேலை செய்கின்ற இடத்திலும் சரி வீட்டிலும் சரி தேவையில்லாத வார்த்தைகளை நாம் அதிகமாக பேசுவது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது, திடீர் ஊர் பிரயாணம் செல்வது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, இதை தவிர்ப்பது உத்தமம். பெரிதளவு பாதகம் என்று சொல்லலை, அதை தடுத்தால் பாதகங்கள் வராமல் காப்பாற்றி கொள்ளலாம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
வருகின்ற பத்தாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தருகின்ற பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் ராகு பகவான் நன்மைகளை தருவதும் முயற்சிகளில் வெற்றிகளை தருவதும் முன்னேற்ற பாதைக்கு செல்வதும் மூன்றாம் இடத்தில் சனி ராகு கேதுக்கள் இருந்தால் நடக்க வேண்டும். நல்லா கவனிக்கணும், தர வேண்டும். ஆனால் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் அமருவதால் இன்னும் சில மாற்றங்களும் கிடைக்கும். உறவு சிக்கல், உறவுகளால் சிக்கல். நீங்கள் யாரையெல்லாம் நல்லவர்களும் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று நினைத்தவர்கள் உங்களுக்கு எதிரிகளாகவும் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படாத மனிதர்களாகவும் மாறுவதும் இந்த காலத்தில்தான். ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து நன்மைகளை செய்ய வேண்டுமென்றால் குருவும் அல்லது சனியும் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். இதை தவிர்த்து ஆனால் இதே ராகு பகவான் கெடுப்பலன்கள் வரும்போது நம்மளால் முடியும், ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கையை தருகின்ற ஸ்தானம்தான். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கர நிவர்த்தி இதே மாதத்தில் பெறுவார். வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் அர்த்தாஷ்டம சனியாக வருவார். உடல் நலம் மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். குரு பகவான் ராசிக்கு எட்டில் உச்சம் பெற்று அமர்கிறார். இதுக்கு முன்னாடி செய்தது, இதுக்கு முன்னாடி எதையாவது தவறோ தப்போ செய்திருந்தால் அந்த தவறுகளையும் தப்பையும் நான்கு பேருக்கு தெரிகின்ற அளவிற்கு அதை வெளிப்படுத்தி அவமானப்படுத்துவார். பொருளாதாரம் மிகவும் வீழ்ச்சி அடையும். குடும்பத்தில் நிம்மதி குறையும், சந்தோஷம் குறையும். உறவுகளால் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். நெருக்கடிகளை உறவுகள் தரும். மிக கவனமாக இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். பெருசாக பாதகம் இல்லை, பெரிய அளவில் வெற்றியே இல்லை.
சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீசம் பெற்று அமருகிறார். நீசம் பெற்று அமருகின்ற சுக்கிர பகவான் நீங்கள் பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பீங்க காசு பணம் வரணும்னு, ஓரளவுக்கு நற்பலன்களை தருவார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன். இது லாபஸ்தானம். எதிர்பார்த்த காசு பணம் வராமல் போனாலும் எதிர்பாராத திடீர் தனலாபங்களை பெறலாம். காரணம், உபஜயஸ்தானம் பலமாக இருப்பதினால். ஆகவே இம்மாதத்தில் குரு சனி மிகவும் பாதகமாக இருப்பதினால் இவர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வருவது. முடிந்த அளவுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். இருந்தாலும் குரு பார்வை இருக்குது. குரு பார்வை கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் நன்மைகள் நடக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வாங்க. முடிந்த அளவுக்கு கால பைரவரை வணங்கி வாங்க. தடைகள் விலகும், உடல் நலத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் விலகும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.